Hi, welcome back to Anbu Mona channel. இன்னைக்கு வந்து பொங்கல். ஸோ எல்லாத்துக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட ஃபுல் வீடியோ வந்து என்ன எடுக்க போகிறோன்னா, இன்னைக்கு பொங்கல் திருநாள் அன்னைக்கு நாங்கள் என்னென்னா பண்ணுறோம், என்ன சமைக்கிறோம், ஸோ பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து மறக்காமல் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து பொங்கலோட அவுட்ஃபிட் வந்து நான் சாரீ தான் கேட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக தான் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து இந்த செயின் மட்டும் போட்டிருக்கேன். மற்றபடி வந்து நான் இன்றைக்கி புது ட்ரெஸ்னால் இல்லை. எப்போவுமே பொங்கலுக்கு ஒரு சுடிதாராச்சும் எடுப்பேன். இப்போ வந்து எதுவுமே எடுக்கவே இல்லை. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா பூ, மல்லிப்பூ. இன்றைக்கி பொங்கல்னால ரேட்னா ரொம்ப அதிகமாகவே இருந்தது. நான் நேற்று வாங்கவே இல்லை. சரி ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து நல்ல நாள் பொழுது பூனா வைக்கணும்னு சொல்லிட்டு பூனா வாங்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு, கல்யாணம் முடிச்ச புதுசில் ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கடுத்து இப்போ வந்து வாங்கி கொடுக்குறாரு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த பூ வந்து 80 ரூபா. ஸோ இது எத்தனை முழம்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு முழமாக தான் 1.5 முழம் இருக்கும். ஆனால் 80 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி வைக்கலாம் பூ. இப்போ வந்து நம்ம வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்து வந்து நம்ம பொங்கல் தான் வைக்க போகிறோம். ஸோ சிலிண்டரில் தான் வைக்க போகிறோம். டைம் வந்து நல்ல நேரம் வந்து 10:30லேருந்து 11:30 வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பில் நம்ம வந்து கோலம் போட்டாச்சு. ஏன்னா வந்து கேஸ் அடுப்புனால கேஸ்லேயே வந்து கோலம் போட்டிருக்கோமா. நேற்றே வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணால் நல்லா வச்சாச்சு. ஸோ அதுக்கடுத்து கோலம் போட்டோன்னே நம்ம பானைக்கு வந்து சந்தன குங்குமம்னா வச்சு எடுத்துக்கலாம். இந்த பானையில் தான் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இந்த பானை வந்து போன வருஷமே நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்துங்க எதுவுமே வந்து யூஸ் பண்ணலை. ஒரு டைம் வந்து ஆடியப்போ கூழ் கிண்டுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடித்து நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இதில் நம்ம இப்போ வந்து சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சந்தன குங்குமமாக வச்சாச்சு. அடுத்து வந்து பானையை வந்து அடுப்பில் வச்சிடலாம். ஸோ பொங்கல் ஜாமாவும் இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம். ஸோ பொங்கல் வந்து இப்போ வந்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அரிசியும் பருப்பையும் வந்து அலசி வந்து வச்சுக்கிறலாம் நம்ம. இப்போ வந்து இந்த குட்டி டம்ளரில் தான் அரிசி எடுக்க போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் யாருக்குமே வந்து இறங்காது, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதனால் கொஞ்சம் பொங்கல் அன்னைக்கு நம்ம பொங்கல் கிண்டணும்னு சொன்னால இந்த குட்டி டம்ளரில் எடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து இதில் ஒரு அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து வந்துடுறேன். இப்போ வந்து டைம் வந்து நல்ல நேரம் வந்து 10:30. ஸோ 10:30 ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ அடுப்பையும் பற்ற வச்சுக்கலாம். ஸோ அடுப்பை இப்போ வந்து நல்ல நேரத்துக்கு பற்ற வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம பானையை வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அரிசியில் வந்து நான் வந்து ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு அந்த தண்ணியை. இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம் பானையில். நாங்கள் இப்படி தான் வைப்போம். சில பேர் வந்து பால்னா ஊற்றி வைப்பாங்க, நாங்கள் பால்னா ஊற்ற மாட்டோம் பொங்கலப்போ. நம்ம அங்கேயும் வாஷ் பண்ணிட்டோம். ஆனாலும் அந்த ஒரு பால் மாதிரியே தண்ணி வரணும்ல, அதுக்காண்டி வந்து நம்ம அந்த கலரில் வர்றதுக்காண்டி இப்படி நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். ஸோ நல்லா பானையும் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இது ஃபுல்லாக ஊற்றிக்கிறணும். அது வரைக்கும் நம்ம அந்த அரிசி தண்ணியில் தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். நாங்கன்னா அப்படி தான் பொங்கல் வைப்போம். திரும்பவும் ஒன் டைம் வந்து அலசிக்கிறலாம். ஸோ இந்த தண்ணியை திரும்பவும் நம்ம இதிலேயே ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இப்போ இவ்வளோக்கு தண்ணி வச்சுருக்கோமா, இதில் தான் பொங்கல் வந்து பொங்கி வரும். அப்போ தான் கொலவை போட்டுட்டு இப்படி சுற்றி போட்டு உள்ளக்க போடுவாங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து பொங்கல் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு பொங்கி விழுந்து எல்லா சைடுமே எனக்கு விழுந்துருச்சு இன்னைக்கு. ஸோ பொங்கு பானை வந்து நல்லா பொங்கி கீழே விழுந்துருச்சு. எனக்கு எல்லா சைடுமே பொங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டாச்சு. நான் தண்ணி வந்து நிறையா வச்சுருந்தேன்னா இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியை நம்ம வந்து அள்ளிக்கிறலாம். ஏன்னா அப்புறம் வந்து அடிக்கடி வந்து சிந்து ரொம்ப வந்து பொங்கிக்கிட்டே வரும். இந்த மாதிரியா வந்து பொங்கி பொங்கி கீழே விழும். அதனால அடுப்பு வந்து எரியாது. ஸோ பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் நான் வந்து பற்ற வச்சு இது பண்ணணும், அள்ளிக்கிறலாம். ஃபஸ்ட்டு அள்ளிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம வந்து பற்ற வச்சுக்கலாம். ஏன்னா நிறையா இருக்குது தண்ணி. ஃபஸ்ட்டு நிறையா ஊற்றியாச்சுல.
வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெல்லத்தை வந்து இடித்து வச்சுக்கலாம். அதுக்கெலாம் வந்து அந்த அரிசியும் நம்மளுக்கு வெந்துடும். நம்ம வெல்லத்தை வந்து இடித்து இப்போ வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் போட போகிறோம். இதில் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ அதை வந்து நான் இப்போ எடுத்துட்டு அப்புறம் இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இங்கே பாருங்களேன், நல்லாவும் நான் வெந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லத்தையும் போட்டுக்கலாம். வெல்லம் போடுற ஸ்டேஜ் இதுதான். நம்மளுக்கு வெல்லம் போட்டாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வந்துடும். ஸோ வெல்லத்தை வந்து இடித்து வச்சாச்சு. வெல்லத்தை இப்போ போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் போட்டாச்சா. இப்போ நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்தோன்னே நம்ம முந்திரி அப்புறம் ஏலக்காய் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். முன்னாடி தண்ணியாக இருந்ததா, இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லாவே திக்காயிருச்சு. இனி போக போக ரொம்ப திக்காயிரும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இப்படி தான் போடுவோம் பொங்கல் அன்னைக்குங்கிற இந்த நெய்யில் வந்து தாளித்து இந்த மாதிரிலாம் போடவே மாட்டோம். எங்கள் ஊரில் இப்படி தான் போடுவாங்க. அதனால் நானும் இப்போ அப்படியே போட போகிறேன். ஏலக்காய் வேற பிக்க முடியல. இப்போ எல்லாத்தையுமே மூணையுமே மொத்தமாகவே பிச்சு வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதில் போட்டிருக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஸோ போட்டு நல்லா கிண்டிக்கிறலாம். இந்த மாதிரி போடுறது போட்டு சாப்பிட்றதும் சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லுவீங்க, அக்கா என்னக்கா முந்திரியனா வந்து தாளித்து போடலை அப்படி சொல்லிட்டு சொல்லுவீங்க. நாங்கள் இப்படி தான் நாங்கள் போடுவோம். பொங்கல் அன்னைக்கு நாங்கள் இப்படி தான் போடுவோம் நாங்கள் மொத்தமாக. ஸோ இப்போ பொங்கலோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. என்னன்னா நம்ம ஜிஆர்பி நெய் தான் ஊற்ற போகிறோம். இப்போ ஊற்றலாமா நெய்? நெய் மணமணக்க நெய் ஊற்ற போகிறோம். நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஸோ நெய்யை ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி ஸோ என்னோட பொங்கலோட கலர் இப்படி தான் இருக்குது. பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். மண்பானைனால ஆஃப் பண்ணால் வந்து நம்மளுக்கு வந்து கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல, நாங்கள் வந்து பானை இறக்கும் போது தான் எங்கள் ஊர் சைடு வந்து மஞ்சள் கிழங்கு கெட்டுவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால நான் அதை வச்சு நானும் கெட்டுறேன்.
கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வந்துட்டார். மஞ்சள் கிழங்கு கெட்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து தோரணம் எல்லாம் கெட்டிட்டு ஸோ என்னோட கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக தான் போட்டிருந்தேன் இன்றைக்கி கோலம். வந்து நான் வந்து மாயலை தான் வந்து கோர்த்துட்ருக்கேன். ஸோ நான் வந்து நல்ல நாள் பொழுதுக்கு வந்து எப்போவுமே வந்து மாயலை வந்து ஒரு கோர்த்து ஒரு 11 இலை கோர்த்து எப்போவுமே வந்து வாசலில் வந்து கட்டிடுவேன். அப்புறம் வந்து சாமி ரூம்லேயும் வந்து கட்டிடுவேன். நான் வந்து எப்போவுமே இப்படி தான் கோர்ப்பேன். அந்த இலை இருக்குல்ல, அந்த இலையில வந்து ஒரு ஓட்டை போட்டு அந்த முனியில் வந்து அந்த காம்பு இருக்குல்ல, அதை வச்சு குத்தி வச்சுட்டு எப்பவும் அப்படி போது சந்தன குங்குமம் வந்து இந்த நடுவால் வச்சு அப்படியே கட்டி விட்டுறது. நான் இப்படி தான் எப்பவும் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாயலை வந்து இதுக்கு வந்து நிலவாசலுக்கு வந்து இப்போ வந்து கெட்டியாச்சு, கோர்த்தாச்சு. ஸோ எப்படி கோர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்படி தான் கோர்த்துருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நிலவாசலுக்கு. இதை அதை வந்து ஓரமாக வந்து வச்சிடலாம். இப்போ வந்து தோரணை மாயலை எல்லாமே வந்து கோர்த்து வச்சாச்சு. இப்போ வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து இதை வந்து கெட்ட போகிறாரு. ஏன்னா எனக்கு எட்டாது. இப்போ வந்து கரும்பு வாங்கியாச்சு. நாங்கள் ஒரு கரும்பு தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா கரும்போட ரேட்டு அதிகமாக இருந்தது. ஒரு கரும்பே 80 ரூபான்னு சொன்னாங்களா, அதனால நான் ஒரு கரும்பு போதும்னு சொல்லிட்டேன். யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க, வாங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால ஒரு கரும்பு போதும்னு சொல்லிட்டாச்சு. இப்போ கரும்பை கொண்டு போய் சாமி ரூமில் வச்சிடலாம். இப்போ பொங்கல்னா ரெடியாச்சு. சாமியும் நல்லாவே நான் அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொங்கலை எடுத்து சாமி கிட்ட போய் வச்சு சாமி கும்பிடலாம். பொங்கலை தூக்கிட்டு போகலாம். இப்போ வந்து பொங்கல் அன்னைக்கு நாட்டுக்காயினா வச்சு படைப்பாங்க. ஸோ நம்ம வந்து நாட்டுக்காயினா வாங்கியிருக்கோம். நான் அவ்வளோவா நிறைய நான் வாங்கலை, கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம வந்து சாமிக்கு வச்சு படைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து சாமிக்கு படையல் வைக்கிறதுக்கு பொங்கல் வந்து வச்சுக்கலாம்.
ஸோ பொங்கல்னால் நல்லபடியாக வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. ஸோ படைச்ச நாட்டுக்காயை வச்சு தான் நம்ம இன்னைக்கு மத்தியானம் வந்து சமைக்க போகிறோம். இன்னைக்கு பொங்கல் தின சிறப்பாக நான் வீட்டில் என்னென்ன சமைச்சேன்னா, ஒயிட் ரைஸ், எல்லா காயும் நாட்டுக்காயினா போட்டு வந்து சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், இது வந்து பூசணிக்காய் வந்து கூட்டு மாதிரியா, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு, மெதுவடை, அப்பளம், ஸ்வீட்டுக்கு வந்து பாயாசனம் செய்ய முடியாதனால காலையில் செஞ்ச சக்கரை பொங்கலை வந்து வச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ எங்களோட லஞ்ச் வந்து இதுதான். நீங்கள் பொங்கல் அன்னைக்கு என்னென்ன காய் கூட்டுனா செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.